நயினார் நாகேந்திரன் அவர்கள் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதி எண் 285 சுட்டிக்காட்டி அதன் அடிப்படையில் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வரும் தூய்மை பணியாளர்கள் நிலை பற்றியும், இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை தடுத்து நிறுத்திய திமுக அரசின் அடக்குமுறை குறித்தும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் நகர்ப்புறங்களில் தூய்மை முதுகெலும்பாக விளங்குபவர்கள். அவர்களின் கடுமையான உழைப்பு சமூகத்தில் பல நேரங்களில் அங்கீகரிக்கப்படுவதில்லை சொல்லியிருக்காங்க. குறைந்த ஊதியம், நிரந்தரமற்ற பணி, சமூக பாதுகாப்பு இல்லாத நிலை என பல பிரச்சனைகளை அவங்க எதிர்கொண்டு வராங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. திமுக கடந்த சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியில் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக உறுதியளித்ததா சொல்கிறாங்க. குறிப்பாக வாக்குறுதி எண் 285இல் பணி நிரந்தரம் குறித்து வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் இருப்பது தூய்மை பணியாளர்களுக்கிடையே பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியதாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்கிறாங்க. தங்கள் கோரிக்கைக்கான நிறைவேற்றப்படாததால் கடந்த 12 நாட்களாக தூய்மை பணியாளர்கள் சென்னையில் போராடிட்டு வராங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. தங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற அவர்களின் நியாயமான கோரிக்கை சமூகத்தின் அனைத்து தரப்பினரும் கவனத்தையும் ஈர்த்திருக்கு. ஜனநாயக நாட்டில் ஒரு அரசாங்கத்தின் தோல்வியை கேள்விக்குட்படுத்தவும் தங்கள் உரிமைகளுக்காக போராடவும் மக்களுக்கு உரிமை உண்டுங்கிறத நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்கிறாங்க. இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க வந்த தமிழக பாஜகவின் மூத்த தலைவரும் முன்னாள் ஆளுநருமான சகோதரி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தூய்மை பணியாளர்களை சந்திக்க சென்ற போது திமுக அரசு அவங்களை வீட்டிலே தடுத்து நிறுத்தியது இது ஜனநாயக விழுமியங்களுக்கான எதிரான செயல் என்று விமர்சிச்சிருக்காங்க. ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் பொதுமக்களின் பிரச்சனைகளுக்கு ஆதரவு தெரிவிப்பது என்பது ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படை உரிமை. ஆனால் திமுக அரசு இந்த உரிமையை பறிக்கும் வகையில் செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறத குற்றம் சாட்டுறாங்க. பொதுமக்களின் நலனுக்காக போராடும் அரசியல் கட்சி தலைவர்களை திமுக அரசு ஒடுக்க நினைப்பது ஜனநாயக படுகொலை என்று இந்த சம்பவம் குறித்து நயினார் நாகேந்திரன் போன்ற தலைவர்கள் கடுமையான கண்டனங்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. ஒரு அரசு மக்களின் போராட்டங்களுக்கு செவிசாய்க்காமல் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பது தடுப்பது ஜனநாயகத்தின் குரல் வலியை நெரிப்பதற்கு சமம். தமிழகத்தில் தங்கள் உரிமைகளுக்காக போராடுபவர்களும் அவர்களுக்கு ஆதரவு அளிப்பவர்களையும் கைது செய்து அடக்குமுறை ஏவி வரும் திமுக அரசு இந்த செயல் மிகவும் கண்டனத்திற்குரியது என்று நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துங்கிறத கீழே கமெண்ட்.